பாஸ்கு காலத்தின் 43ஆம் நாள் வாக்கு. ஆண்டவர் இயேசு கானாவூர் திருமணத்தின் பொழுது தன்னுடைய தாயிடம், அம்மா, என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்றும், அவருடைய பணிவாழ்வில் அவருடைய நேரம் இன்னும் வராததால் யாரும் அவரை தொடவில்லை, கைது செய்யவில்லை என்று சொல்லியும் நாம் நற்செய்தியிலே வாசிக்க கேட்கிறோம். ஆனால் இன்றோ ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், இதோ காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது என்று தான் எப்படி துன்பப்பட போகிறார், அந்த கைது படலத்தில் தன்னை விட்டு அனைவரும் ஓடிவிடுவார்கள் என்று நடக்கப் போவதை முன் அறிவிக்கிறார் இயேசு என்று நாம் கூட பல நேரங்களில் என்ன நடக்குமோ என்று பயந்து வாழ்விலே சுணங்கி போகிறோம் அல்லது வாழ்வை முடக்கி வைத்து விடுகிறோம். இயேசுவோ முன் அறிவித்தவராக தன்னுடைய லட்சிய பாதையில் தொடர்ந்து முன்னேறுவதை பார்த்து அவரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். அதே நேரத்தில் வாழ்வில் துன்பங்கள் வரும். கண்டிப்பாக இப்படிப்பட்ட துன்பங்களை துணிவோடு நீங்கள் எதிர்நோக்குங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிற போது அவரே இன்னொரு நம்பிக்கை செய்தியும் கொடுக்கிறார். நான் இந்த உலகை வென்றுவிட்டேன். உலகத்தில் நம்மோடு நமக்காக மனிதராக உருவெடுத்தவர் 33 ஆண்டுகள் வாழ்ந்தவருடைய வாழ்வு உலகையே வென்றுவிட்ட ஒரு வாழ்வு. ஆக உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அவர் கொடுத்த வெற்றியில, அவர் பெற்றிருக்கிற வெற்றியில என்று அவரோடு பயணிக்க முயலுவோம். அப்பொழுது நமக்கு துன்பம் தருகிற, நம்மை எதிர்த்து நிற்கிற, நம்மை வலிய பாவத்திற்கு இட்டு செல்லுகிற அத்தனை தீய சக்திகளிலிருந்தும் தீயவனமிருந்தும் கண்டிப்பாக நம்மால் வெற்றி கொள்ள முடியும். வெற்றி நமதே. நம் ஆண்டவர் இயேசு நம்மை காக்கிறார். சுய பரிசோதனைக்கான வினாக்களாக, துன்பம் வருகிற பொழுது துவண்டு விடாமல் நான் இயேசுவை நிமிர்ந்து பார்த்து ஜெபிக்கிறேனா? மேலும் என்னுடைய வாழ்வில் ஆண்டவர் இயேசு உலகை வென்றுவிட்டார் என்பதனுடைய அர்த்தத்தை புரிந்து வைத்திருக்கிறேனா? சிந்திப்போம். அல்லேலூயா. ஆமென்.